எனக்கு ஒன்று அவங்க சொன்னது அநாகரிகமான வார்த்தைகளா எனக்கு தெரியும் உதயாநிதி சொன்னதற்குதான் தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க அவருடைய ஏஜுக்கு அவர் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாரும் நாட் ஓன்லி சீதா நிர்மலா சீதாராமன் எல்லாருமே இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு அரசு சொல்லுது முப்பது பேர் தான் உயிர் இழந்திருக்காங்க அது உண்மை இல்லைங்க நிச்சயமாக எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள் என்பதை சால கிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாஃபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம் வைகுண்ட ஏகாதசி என்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம் கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சால கிராமங்களான சுதர்சன கூர்ம லக்ஷ்மி நாராயண சால கிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம் கேரளாவில் நடந்த அந்த ஒரு இன்சிடென்ட் என் மனச ரொம்ப பாதிச்சிருச்சு ஒரு மக மருமகள் வந்து அவங்க மாமியாரை வந்து தள்ளுறது இன்னைக்கு உலகம் முழுக்க அது வைரல் ஆகி எல்லாரும் அதை பார்த்து அழுகாதவங்களே இல்லைன்ற மாதிரி அந்த அளவு ஒரு ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு அந்த அம்மாவுக்கு இந்த நேரத்துல எங்கள் ஆறுதல்களை நாங்கள் நாங்க தேமுதிக சார்பாக சொல்றோம் ஏன்னா அந்த அம்மாவும் ஒரு வயம் பெண் தான் மருமகளும் ஒரு பெண்ணு தான் கூட ரெண்டு குட்டி பசங்க இருந்தாங்க அவங்களும் பொம்பளை பசங்க அப்போ அந்த தாய் தன் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க வாழ்க்கையில அப்படின்றது அங்க ஒரு உதாரணம் வருது இன்னைக்கு மருமகளாக இருப்பவர் நாளைக்கு மாமியாரும் அவங்களும் மாறக்கூடிய ஒரு நிலை வரும் எல்லாரும் ஒரு நாளைக்கு வயசாக தான் போறோம் யாரும் இங்க ஒண்ணும் ஆயிரம் வருஷம் வாழ போறது இல்லை எனவே புரிஞ்சுக்கணும் நம்மளை பெற்றெடுத்த தாய் தகப்பனாக இருந்தாலும் மாமியார் மாமனாராக இருந்தாலும் நம்ம உறவுகளை யாராக இருந்தாலும் அவங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை அதுதான் இன்னைக்கு என்னுடைய கிறிஸ்துமஸ் மெசேஜ் மெயினா நான் சொல்றேன் நான் படித்தது அத்தனையுமே கிறிஸ்துவ பள்ளிகள் கேப்டனுமே படித்தது அத்தனையுமே கிறிஸ்துவ ஸ்கூலும் எல்லாருக்குமே தெரியும் எப்பவுமே எங்க கிறிஸ்துவ ஸ்கூல்ல படிச்சதுனால கிறிஸ்துமஸ் விழாவும் நியூ இயரும் வருஷ வருஷம் அவங்களோட நான் படித்த காலத்துல இருந்து கொண்டாடி இருக்கேன் எனவே இங்க வந்து முதியர்களோட கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுனதுல உண்மையிலேயே நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் பிரார்த்திச்சேன் மிகவும் முக்கியம் ரொம்ப இல்ல எனக்கு ஒண்ணும் அதை அவங்க சொன்னது அநாகரிகமான வார்த்தைகளா எனக்கு தெரியும் உதயாநிதி சொன்னதற்கு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயாநிதி அவர்கள் இருக்காங்க இன்னைக்கு ஒரு மிக பெரிய முக்கியமான பொறுப்புல இருக்காரு முக்கிய பதவியில இருக்காரு முக்கிய கட்சியில இருக்காரு கலைஞரின் பேரன் ஸ்டாலின் அவர்களினுடைய மகன் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு ஒரு வார்த்தையை நாம் பேசுவதற்கு முன் யோசிக்கணும் அந்த வார்த்தை நம் வாய விட்டு வெளியே வந்துட்டு அந்த வார்த்தை நமக்கு எஜமான ஆயிடும் அதனால அவருடைய ஏஜுக்கு அவர் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாரும் நாட் ஓன்லி சீதா நிர்மலா சீதாராமன் எல்லாருமே இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு ஏன்னா வரிய பத்தி சொல்றாரு அவர் உங்க வீட்டு காசு ஒண்ணும் இல்ல மக்கள் பணத்தை தான் நாங்க கேக்குறோம் அப்படின்றத அங்க வந்து சர்ச்சை அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அத்தனையும் கலைஞர் பேர்ல தான் இருக்கு கலைஞருக்கு பேனா வைக்கணுங்கிறாங்க எத்தனையோ கலைஞருடைய திட்டங்கள் எல்லாமே மக்கள் பணத்துல செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் அதனால நீங்களே அந்த பொறுப்புல இருந்துகிட்டு பொறுப்பு இல்லாமல் பேசுவதை உதயாநிதி அவர்கள் தவிர்த்தால் நல்லது என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்படுது இந்த அரசு இன்னும் எல்லா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாதீங்க அங்க எங்களுடைய கட்சி எல்லாரும் இன்னைக்கு களத்துல இறங்கி இன்னைக்கும் வீடு வீடா போய் எல்லா பொருட்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க உங்ககிட்ட சொல்ற நிறைய கிராமங்கள் தண்ணீர்ல மூழ்கி கிராமங்களே இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அரசு சொல்லுது முப்பது பேர் தான் உயிர் இழந்திருக்காங்க அது உண்மை இல்லைங்க நிச்சயமாக எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள் என்பதை வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அரசு நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கு நிறைய உடைமைகளை மக்கள் இழந்திருக்காங்க கோடிக்கணக்கான ரூபாயை வியாபாரிகள் இழந்திருக்காங்க விவசாயம் முற்றிலும் அழிந்து போயிருக்கிறது அதனால நீங்க நினைச்சுக்கலாம் வெறும் வந்து தலைமை செயலாளர் பேட்டி பிரச்சனை கொடுத்துரு கிடையவே கிடையாது இன்னும் லிட்டரலாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டியது அரசின் கடமை என்பதை இந்த நேரத்துல சொல்றேன் எத்தனை உயிர் பலி ஆயிருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையோடு நிச்சயம் மக்களுக்கு இந்த அரசு சொல்லணும் எண்ணூரில் முதல் ஆளாக களத்தில் இறங்கியது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாங்கதான் நேரடியாக போய் சந்திச்சு பாதிக்கப்பட்ட அத்தனை இடங்களையும் நாங்கள் பார்த்து அந்த மக்களுக்கு ஆறுதல் குருதி அங்கேயும் எங்களுடைய உதவி பொருட்களை கொடுத்திருக்கோம் அன்றைக்கே நான் பிரஸ் மீட்ல நான் சொன்னேன் உடனடியாக ஏன்னா மீனவர்கள் தான் அங்க அதிகமா இருக்காங்க எூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் அந்த எண்ணெயினுடைய படிவம் பாதிச்சிருக்காங்க கடல் சார்ந்த அத்தனை உயிரினங்களும் அங்கே இழந்திருக்காங்க அவங்க வந்து கடலுக்கு போனாதான் அவங்க வாழ்வாதாரம் கடலுக்கு போக முடியாத ஒரு சூழல் அதனால நிச்சயமாக இந்த அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்த பட்சம் இருபத்தி ஐந்தாயிரமும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து லட்சம் அதாவது மீனவர்களுக்கு ஐந்து லட்சமும் நிச்சயம் அரசு கொடுக்கணும்னு சொல்லி நான் அன்னைக்கே பேட்டி கொடுத்தேன் ஏன் அஞ்சு லட்சம் உங்களுக்கு பெருசா தெரியல அது ஒண்ணுமே கிடையாது ஏன்னா படகுகளை இழந்திருக்காங்க வாழ்க்கையை இழந்திருக்காங்க ஒரு மாத காலமா அவங்க தொழிலுக்கு போக முடியல அந்த எண்ணெய் படிவுனால ஹெல்த் பாதிச்சிருக்கு கேன்சர் இன்னைக்கு அதிகமாக அந்த பகுதியில இருக்கின்ற மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு அவங்க டோட்டலா எல்லாமே பொல்யூஷன் வாட்டர் பொல்யூஷன் சாயில் பொல்யூஷன் எல்லாமே பொல்யூட்டட் ஆயிருக்கு அதனால அந்த மக்களை காக்க வேண்டியது அரசின் கடமை அதே நேரத்தை சிபிசிஎலும் எண்ணெய் கழிவு மொத்தத்தையும் திறந்து விட்டு நமக்கு என்ன உட்கார்ந்து இருக்க முடியாது உறுதியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நான் கேபினட் மினிஸ்டர் கிட்டயே திரு நம்மளுடைய பிஜேபியுடைய எல் முருகன் அண்ட் அண்ணாமலையிடம் அன்றைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேபினட் மினிஸ்டருக்கு அந்த கவனத்தை கொண்டு சென்று சிபிசிஎலும் உடனடியாக அந்த மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன் இருவரும் எங்களுக்கு உறுதி கொடுத்திருக்காங்க நிச்சயமாக சிபிசிஎலும் மத்திய அரசும் அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவோம் அப்படின்னு திரு எல் முருகன் அவர்கள் நேற்று கூட சொன்னாங்க நிச்சயம் அதை செய்யணும்னு சொல்லி இந்த பிரஸ் மீட் மூலமா நான் கேட்டிருக்கேன் ஓ கிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜெம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம் வைகுண்ட ஏகாதசி என்று சாலு கிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம் கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலு கிராமங்களான சுதர்சன கூர்ம லக்ஷ்மி நாராயண சாலு கிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்